ஐயா ஜாலி, நான் தான் குதிச்சு விளையாட போறேன் முதல்ல.
ஏ வாண்டே, நீ அந்த பக்கம் நிக்கிறதே ஃபர்ஸ்ட் ரிஸ்க். சொன்னா கேளு, இந்த பக்கம் வந்துரு. அப்புறம் உங்க அம்மா எங்களை தான் திட்டுவாங்க. ம், ஆமா கண்மணி, சொன்னா கேளு, நீ இந்த பக்கம் வா.
அக்கா நான் விழ மாட்டேன், நான் கரெக்டா விளையாடுவேன்க்கா. நம்ம கரெக்டா குதிச்சு விளையாடுவேன்க்கா. ம் ஆமாக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. நான் தான் பக்கத்துல இருக்கிறேன் இல்லையா, நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி சரி, அப்பனா நீ பாத்துக்கோ சுஜி, சரியா?
ம் சரிங்கக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க நம்ம குதிச்சு குளிக்கலாம்.
ம் ஆமாடி நிம்மி, வாடி குதிக்கலாமா? ம் குதிக்கலாம். ஆனா நீ ஃபர்ஸ்ட் இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட், சரியா? ஆஹா முடியாது முடியாது, நான் தான் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட். டி ட்ரம், நேத்து கூட பம்பு செட்ல நீ தானடி முதல்ல குதிச்ச, அதனால நான் குதிக்கிறேன்டி.
ஐயோ அக்கா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறதுக்குள்ள இன்னைக்கு முடிஞ்சிரும்க்கா. நம்ம எல்லாருமே ஒன்ன போலயே குதிக்கலாமே, ப்ளீஸ்.
ம் ஆமால, நம்ம எல்லாரும் ஒன்னாவே குதிக்கலாமா? ம் சரி வாங்க, எல்லாரும் ஒன்னாவே குதிக்கலாம். One two
three. ஏ ஜாலி ஜாலி, எல்லாரும் ஒன்னாவே குதிச்சிட்டோம்.
ஆமா ஆமா, நம்ம சண்டை போடாம எல்லாரும் ஒன்னாவே குதிச்சிட்டோம். ஆனா எல்லாம் உன்னாலதான் சுஜி. ம் ஆமா சுஜி.
ஆமாக்கா, எதுக்குக்கா சண்டை போடணும்? நம்ம வெளியில வரதே ஜாலியா விளையாடுறது தானேக்கா.
ஆமா ஆமா, சரி சரி, எல்லாரும் குதிச்சு நல்லா விளையாடலாம். சரி சரி, சீக்கிரம் குளிங்க, அங்க வேற பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வாசனை இங்க வரைக்கும் வந்துருச்சு தெரியும்ல. சீக்கிரம் வாங்க, பசி வேற வயித்த கிள்ளுது.
ம் ஆமாக்கா, சூப்பரா வாசனை வருதுக்கா. நான் அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம சாந்தி அத்தை தானே பிரியாணி செஞ்சாங்க.
ஆமா ஆமா, உங்க சாந்தி அத்தைவே தான் செஞ்சாங்க.
ம் சீக்கிரம் சீக்கிரம் குளிங்க, அப்புறம் சீக்கிரம் போலாம், வயிறு வேற பசிக்கு.
நேட்டி அனன்யா அங்க பாரு, ஆகாஷ் வரான். ம் ஆமா ஆமா, வரான் வரான்.
யாருக்கா?
வேற யாரு, எல்லாம் உங்க வீட்டு இளவரசன் தான் வந்துட்டே இருக்கான்.
எங்க வீட்டு இளவரசன்? அது யாரு? இந்த இத்து போன வரேன். ஆனா என்னங்கக்கா நீங்க இவனை போய் இளவரசன் சொல்றீங்க? தகர டப்பான்னு சொல்லுங்கக்கா.
என்ன சுஜி இப்படி சொல்லிட்ட?
ஆமாக்கா, பின்ன என்னங்கக்கா இவனை போய் இளவரசன்லாம் சொல்றீங்க? அவன் ஒரு தகர டப்பாக்கா, நீங்க வேற. ஹே ஹால் கேர்ள்ஸ், என்ன பண்றீங்க இங்க எல்லாரும்? ம் தண்ணிக்கு தூர் வாரின்னு இருக்கோம்டா. ஓ நோ. ஓகே ஓகே, நீ இப்படியே பேசிட்டு இருந்த தண்ணியில போற பாம்பு எடுத்து வாயில விட்டுருவேன். நோ நோமா தங்கச்சி, அப்படிலாம் அண்ணா பார்த்து பேசக்கூடாதுமா. அப்படி என்ன பேசுவேன்? என்ன என்ன பண்ணுவ? ஒருவேளை பாம்பு எடுத்து வாயில விட்டாலும் விட்டுருவாளோ? இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நைட்டு தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தான் தூங்கணும். என்னடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, என்ன வெண்ணைக்கு வந்த? இல்லம்மா தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரையும் பெத்த தாய் இருக்கா இல்லையா, அந்த தாய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போய் தங்கச்சி பாப்பாவை கூட்டிட்டு வான்னு சொன்னாங்கம்மா. அதாம்மா உன்னை கையோட கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்னடா திடீர்னு இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்ட? வேற என்ன பண்ணுவான் சொல்லாத நீ அவனும். இவன் பாவம் நம்மள கூப்பிடறதுக்காக வந்திருக்கான். சுஜி அவனை வச்சு செஞ்சுட்டா.
எல்லாரும் வருவீங்களா? அங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சாம், சீக்கிரம் குளிச்சிட்டு எழுந்து வாங்கம்மா, நீங்க வந்தாதான் அவங்க சோத்தையே போடுவாங்களாமா, சீக்கிரம் வாங்க.
சரிடா சரிடா, நீ போயிட்டே இரு, நாங்க வந்துடுறோம். இப்பதான்டா குளிக்கவே வந்தோம். சரி ஓகே, கொஞ்ச நேரத்துல வந்துடுறோம், நீங்க போயிட்டே இரு. இல்லடி நிம்மி, அங்க பாரு பின்னாடி அமிர்தாத்தையும் வராங்க, நம்மள கூப்பிட தான் வராங்கன்னு நினைக்கிறேன். சரி வா நம்ம போலாம், இல்லைன்னா இப்ப ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நம்மள கூப்பிட வந்துட்டே இருப்பாங்க. எங்கடி? ஐயோ ஆமா, அமிர்தாத்தை தான் வராங்க.
ஆமாங்கக்கா, அமிர்தா தான் வராங்க.
என்ன பிள்ளைகளா குளிச்சு முடிச்சிட்டீங்களா? வரீங்களா? வயிறு ரொம்ப பசிக்குதுமா, வாங்கம்மா. நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா தான் சாப்பாடு போடுவேன்ட்டு அங்க கங்கனை கட்டின்னு இருக்காங்க உங்க அம்மாங்கெல்லாம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கலாமா? ஆ குளிச்சுட்டோம் அத்தே, நாங்க இப்போ உடனே வந்துடுறோம் அத்தே.
ஆமா ஆமா அத்தை, நாங்க குளிச்சு முடிச்சுட்டு வந்து வந்துடுறோம்.
ஆமா சரிம்மா, வாங்க வாங்க, நான் இருந்து உங்க கையோட கூட்டிட்டே போறேன், வாங்க. ம் சரி தே, சரி வாங்க எல்லாரும் போலாம். சுஜி கண்மணியை கூட்டிட்டு வந்துரு.
சரிங்கக்கா.
ஏட்டி நிம்மி வா, அங்க என்ன நின்னுட்டு பாத்துட்டு இருக்க? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லடி, சரி போங்க வரேன். ஏட்டி கழுதைகளா, உங்களுக்கெல்லாம் குளிச்சிட்டு வர இவ்வளவு நேரமாடி? ஆமாக்கா, நல்லா கேளுங்கக்கா, எவ்வளவு நேரம் ஆட்டம் போட்டு வராளுங்க இவளுங்க. காலையில இருந்து டிஃபனும் சாப்பிடல ஒன்னும் சாப்பிடல, இந்த பன்னெண்டு மணி தானே ஆகுது. இந்நேரம் இது வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டே இருந்தா எப்ப சாப்பிடுறது? உட்காருங்க உட்காருங்க, சாப்பாடு போடுறேன். சரிம்மா சரிம்மா, திட்டாதம்மா, அதான் வந்துட்டோம்ல. சரி சரி, எல்லாம் லைனா உட்காருங்க, சாப்பாடு போடுறேன். ம் சரிம்மா. சரி சரி, பிள்ளைகளா வந்து எல்லாம் உட்காருங்க. அட இழுவ, நீ முன்ன முந்திரி கொட்டை மாதிரி போய் உட்காந்துட்ட இழுவ. எழுந்திரி முதல்ல பிள்ளைங்க சாப்பிட்டோம். நானும் சின்ன பிள்ளைதான் நேட்டாச்சி. அட எருமை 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 மாதிரி இருந்துகிட்டு நீயும் சின்ன பிள்ளையாமா, எழுந்து இப்படி வா இழுவ. அப்புறம் எனக்கும் பசிக்கும் இல்ல, நானும் சாப்பிடணும்ல. பிரியாணி வேற மூக்குல இன்னும் ரெண்டு ஓட்டை போட்டு உள்ள போயிட்டு போயிட்டு வருது. அட கருமமே. சரி சரி தின்னு தொலை. நீயும் உட்காருமா அமிர்தா, நீயும் இவங்களோட சாப்பிட்டுவல்ல, உனக்கும் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னல. ம் ஆமாம்மா அமிர்தா, நீ உட்காரு, நீ ரொம்ப நேரம் பசி தாங்க மாட்டல்ல. இல்ல இல்ல இருக்கட்டும்க்கா, நீங்க முதல்ல பிள்ளைங்களுக்கு போடுங்க. நான் அந்த என் தம்பி கார்த்திக்கும் கௌதம் அவர் எல்லாரும் வந்தவொடனே எல்லாரும் எல்லாரும் கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்க்கா. நீங்க முதல்ல பிள்ளைங்களுக்கு போடுங்க, இலைய போட்டு காத்து கிடக்குறாளுங்க பாருங்க. சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம்மா. ம் சரி, நான் இவளுங்களுக்கெல்லாம் போட்டுறேன் முதல்ல. அமிர்தா நீயும் வந்து உட்காருமா, இங்க இடம் இருக்கு பாருமா. சுமதி நீனும் வா. அக்கா இவங்களாம் முதல்ல சாப்பிட்டு அப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கலாம்க்கா. சரிம்மா அமிர்தா, அப்ப நீ வாமா, நீ வந்து உட்காரு. ஏ ஆகாஷ் நீனும் வாயா, நீ ஏன் நின்னுட்டு இருக்க?
இல்ல தே, நான் அந்த கார்த்திக் அண்ணா கூட தான் அத்தை சாப்பிடுவேன்.
சோப்பா சரி நீங்க பாருங்க. அமிர்தா நீ வந்து உட்காருமா, வாமா. சரிங்கக்கா. எனக்கு கொஞ்சம் நிறைய வைங்க அட இழுவ, முதல்ல இதை தின்னு முடியலுவ, இன்னும் இருக்கு நிறைய எடுத்து வந்து வைப்பாங்க. இல்ல நட்டாச்சி, நான் அப்படியே பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன் நட்டாச்சி. அட கடவுளே, இழுவ தின்னு இழுவ, எல்லாருக்கும் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் வீட்டுக்கும் கொடுத்து விடுவாங்க, நீ சாப்பிடு. எக்கோ கண்மணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும் கோ, கொஞ்சமும் கூட வைங்க கோ. எல்லாருக்கும் அளவா வச்சிருக்கிறம்மா, வேணுங்கிறவங்க கேட்பாங்கம்மா, நான் வைக்கிறேன், நீ சாப்பிடு. நீ அவங்கள பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம், நீ சாப்பிடு. அவளுக்கு வச்சாவாது வச்சிடுவா, நம்ம எடுத்து தின்னுக்கிடலான்னு பார்த்தா அதுக்கும் வழி விட மாட்டேங்குது இந்த குந்தாணி. அட குண்டு குந்தாணி. என்ன இழுவ மைண்ட் வாய்ஸ் ஓடுது போல. அப்படிலாம் ஒன்னும் கிடையாது நட்டாச்சி, நீ தின்னு. சரிங்கக்கா. அக்கா நான் போயிட்டு அவரு கௌதம் கார்த்திக் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துடுறேன்க்கா. அவங்களுக்கும் சாப்பாடு போட்டுருங்கக்கா. அவங்க அவங்க கூடவே நீங்களும் உட்காருங்க, நான் சாப்பாடு போடுறேன். சரிம்மா சரிம்மா, நீ முதல்ல போய் தம்பிங்களெல்லாம் கூட்டிட்டு வாம்மா, நான் அதுக்குள்ள எல்லாருக்கும் போட்டுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அக்கா வாங்க நம்ம போய் விளையாடலாமா?
ம் சரி கண்மணி, வா நம்ம போய் விளையாடுவோம். ஆகாஷ் நீ உட்காரு, நான் போயிட்டு கார்த்திகையும் அவர் கௌதமையும் கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
இந்த இழுவே. என்ன நட்டாச்சி, இல்ல எந்திரிக்கிற மாதிரி உனக்கு ஐடியாவே இல்லையா? எப்படி சாப்பிட்டு இலை கூட எடுத்தாச்சு, நீ எந்திரிக்க மாட்ட போல இருக்கே. இல்ல நட்டாச்சி, இப்ப அடுத்த ரவுண்டு சாப்பாடு போடுவீங்களே, அப்படியே கூடவே நானும் கண்டினியூ பண்ணிக்கலான்னு பாக்குறேன் நட்டாச்சி. ம்ஹும். உனக்கு பிரியாணி டபராவே தூக்கி கொடுத்தாலும் உனக்கு பத்தாது. சரி சரி, நீ இப்படியே உக்காந்துரு. என்ன இவ எந்திரிச்சி எந்திரிச்சி உக்காந்தாதானே தப்பா நினைப்பாங்க, அதனாலதான் அடுத்த பந்திக்கு கூடவே உக்காந்துட்டேன். இது தப்பா? ஐயா சாப்பிடுங்கய்யா எல்லாரும்.
ம் ஆன்ட்டி பிரியாணி சூப்பர்.
ம் ஆமா சாந்தி அக்கா, நல்லா இருக்கு பிரியாணி, சூப்பரா இருக்கு.
சரிப்பா சரிப்பா, நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆன்ட்டி நீங்க சாப்பிடலையா? நீங்க ஆன்ட்டி நீங்களும் சாப்பிடலையா?
நாங்கெல்லாம் அப்புறம் சாப்பிடுவோம் ஐயா, நீ சாப்பிடியா? நீங்க எல்லாம் சாப்பிட்டு எழுந்துறீங்க, நாங்க அப்புறமா பொறுமையா சாப்பிட்டுப்போம்.
ஐயோ, இது என்ன ஆன்ட்டி ஃபார்மாலிட்டிஸா? எங்க கூட நீங்களும் உட்காந்துடலாம் இல்லையா?
ஐயா இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
ம் ஆமா கார்த்திக், அவங்க எல்லாம் அப்புறமா பொறுமையா தான் சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்டு எழுந்திருவோம், அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் இல்லையா?
ம் சரிங்க மாமா.
ஆமா சாந்தி, பிரியாணி சூப்பரா இருக்குமா? ம் ஆமாங்கக்கா, சூப்பரா இருக்குக்கா பிரியாணி. ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா, பிரியாணி வேற இன்னும் மீதி நிறைய கிடக்குக்கோ, எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் போல எடுத்துப்போங்கக்கா, சரிங்களா? ஆ சரிம்மா சாந்தி, சரி சாப்பிடுங்க முதல்ல. எக்கோ முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க, அப்புறமா யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறத பத்தி பேசிப்போம். சாப்பிடும்போது ஏன் பேசிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.